யாருக்கெல்லாம் மனிதர்கள் உருவாக்கிய இந்த மாயைகளின் மீது சலிப்பு ஏற்பட்டு விட்டதோ, இந்த மாயைகளிலே சழக்குற்று, மாணிக்கவாசக பெருமான் சொல்ற மாதிரி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் இந்த பல பிறவிகள் எடுத்து எடுத்து நாம் அழிந்து கொண்டிருக்கின்றோங்கிற சலிப்பு வந்தாலும், மற்றபடி இந்த ஒரு பிறவியில் கூட பல்வேறு மூடத்தனமான செயல்களை செய்து மூடத்தனமான கொள்கைகளின் பின்னால் சென்று மாயையில் விழுந்து பல்வேறு துக்கங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோங்கிற தெளிவு வந்தாலும், இவை எல்லாவற்றிலுமிருந்து விடுபட்டு மாற்றமாம் வையகத்தே பட்டபாடெல்லாம் போதும் என்று நினைத்து ஜீவன் முக்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று முடிவெடுக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் ஒரு ஆனந்தமயமான ஆன்மீக தேசம் பரமசிவன் வெளிப்படுத்தி இருக்கின்ற இந்த கைலாசா தேசம் உங்கள் எல்லோருக்கும் பரமசிவ பரம்பொருள் அளித்திருக்கும் நன்கொடை இந்த கைலாசா தேசம்.